மாமா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உங்களை நான் எவ்வளோ தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்ல, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா. எனக்கு இங்க இருக்கவும் முடியல, இருக்கவும் பிடிக்கல. இப்ப உங்களை பார்க்கணும்னு தோணுது, ஆனா சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிட்டீங்களே. பத்ரா, உங்களை எல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அத்தை, அம்மாவா இருந்து எனக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க. அண்ணி, உங்க எல்லாத்தையுமே தப்பு தப்பா யோசிச்சு எவ்வளவோ தப்பு தப்பா பேசிட்டேன். அதுல உங்க மனசுல எவ்வளவு காயப்பட்டிருக்கும். புத்தி தடுமாறி போச்சு அண்ணி.
அம்மா கையெடுங்கம்மா, என்னம்மா தலையை நோண்டிட்டு இருக்கீங்க, விடுங்கம்மா.
என்னையா பாத்துக்கிட்டு இருக்க?
இது ஒரு கேம்மா, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அது சரி, காலேஜ்ல நல்லா வசதியான பிள்ளைங்களா வருதா?
ஆ வருதுங்க வருதுங்க.
வசதியான பிள்ளைங்க கிட்ட தான் பேசணும்னு சொன்னேன், அந்த மாதிரி தானே இருக்க?
அம்மா உங்க பேச்சை என்னைக்குமா நான் மீறி இருக்கேன். ஆனா என்ன, யாருமே என்கிட்ட ஒழுங்கா தான் பேச மாட்டேங்கிறாங்க. எல்லாம் அந்த நிரஞ்சன் கூட தாம்மா பேசுறாங்க.
நிரஞ்சனா அவன் அவன்
அதான் அவரோட மொத பொண்டாட்டி.
பாத்தி அந்த பிசாசோட பையனையா?
என்னம்மா?
ஏண்டா மவனே, அவங்கள பத்தி மட்டும் இந்த வீட்ல இருந்து பேசிடாதடா. அந்த பேய் எங்கிட்ட இருந்து வந்து அடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. சும்மா சட்டி சட்டி சட்டின்னு அடிச்சு தள்ளிட்டு வெளுத்து கட்டிட்டு போயிருது. நீ கீது ஏதோ அதுங்களை பத்தி யோசிச்சிடாத, கனவுல கூட நினைச்சிடாத. நெஜத்துல மாதிரி வந்து அடிக்குதுடா.
போங்கம்மா நீங்க வேற.
நெசத்துல அடி வாங்குற மாதிரியே அடி வாங்கி அடி வாங்கி கிடக்குறேன்டா. எனக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு.
அம்மா அதுல பூவிலின்னு கிளாஸ்ல ஒரு புள்ள இருக்காமா.
அவன் நல்ல வசதியான வீட்டு பிள்ளையா?
பார்த்தா அப்படிதாம்மா தெரியுது. நல்லா மாடர்ன் மாடர்ன் ட்ரெஸ்ஸா போட்டு வரா. அது மட்டும் இல்லம்மா, அவகிட்ட இருக்க பொருள் எல்லாம் பார்த்தேன், எல்லாம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமா. சரியான வசதியான பொண்ணுன்னு தான் நினைக்கிறேன்.
அப்படியா? அப்ப சரிடா, அந்த புள்ள தாண்டா நம்ம வீட்டுக்கு மருமவளா வரணும். நல்லா பேசு, என்ன வேணும்னு கேட்கறாளோ என்கிட்ட சொல்லு, எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன் என் மருமவளுக்கு.
என்னம்மா உடனே மருமவன் சொல்லிட்ட?
இல்லடா, என்னைக்கா இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. சொத்தை பிரிக்கிறதுன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கவே மூணு பங்கா பிரிச்சாங்கன்னா அவங்களுக்கே பாதி பங்கு போயிருண்டா. அப்புறம் நமக்கு இருக்கிறதுல கால்வாசியில வச்சு நாக்கு கூட வலிக்க முடியாது. அதனால தான் சொல்றேன், ஒரு வசதியான வீட்டு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணோம்னா நம்ம அப்படியே அங்கிட்டு போயிடலாம். அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
ம் சரிம்மா சரிம்மா.
மருமவ கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசு, என்ன வேணும்னு கேட்கறாளோ அம்மா கிட்ட சொல்லு, உங்க அப்பா கிட்ட பொய்ய சொல்லியாவது கடனை உடனே வாங்கியாவது வாங்கி கொடுக்குறேன், கொண்டு போய் கொடு, சரியா?
ம் சரிம்மா,
சீக்கிரம் மருமவ உங்ககிட்ட பேசுறான்னு நல்ல செய்தியோடு வரணும். அப்புறம் மருமவ போட்டாவே எடுத்துட்டு வா, சரியா? நான் பார்க்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நாளைக்கே போட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏண்டா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா, எப்படா போய் போட்டோ எடுக்க முடியும்?
சரி விடுங்க, திங்கக்கிழமை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வா, என் மருமவளை பார்க்கணும்.
இங்க பாருமா, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சும்மா கதவை தட்டிட்டு இருக்காதீங்க. இந்த மிக்சி போடுறது அது இதுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வீட்டுல இருந்து ஆபீஸ் வேலையெல்லாம் பார்க்கலன்னா முடியாதுப்பா. இவங்க மிக்சியை போடவும் கிரைண்டரை போடவும் அப்பதான் வாழ் வாழ்னு கத்தவும் டிவியை சத்தமா வைக்கவும் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இன்னைக்கே முடிச்சாதான் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாவது இருக்க முடியும். அட, அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்க சொன்னானே, கேட்கவே இல்லையே. சரி கேட்போம்.
அந்த சார் தான் கூப்பிடுறாங்க. ஹலோ சார், சொல்லுங்க சார்.
என்னங்கம்மா நீங்க வந்து நோட்ஸ் வாங்குவீங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே வாங்காம இருக்கீங்க. உங்களுக்காக அவர் அமௌண்ட் கட்டிட்டாங்க, எப்போ வந்து வாங்குறீங்க?
இல்லை சார், வாங்கணும் சார்.
ஏம்மா அமௌண்ட் உங்களுக்காக கட்டியிருக்காங்கம்மா, வந்து வாங்கிக்கங்கம்மா. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அமௌண்ட் பே பண்ணணும். அவர் பாட்டுக்கு கட்டிட்டாங்க, இனிமேல் அது வாங்கவும் முடியாது. கொடுத்த காசு கொடுத்தது தான். அதனால ஒழுங்கா வந்துட்டு படிக்கிற வழியை பாருங்க. யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா இந்த நேரத்தில்?
ஆ புரியுது சார்.
உங்களுடைய ஸ்கோர்ஸ்லாம் பார்த்தேன், எல்லாமே நல்லா எடுத்திருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தீங்கன்னா ஏதாவது இன்டர்வியூஸில் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வாங்கம்மா. ஏன்னா வீட்டில் இருந்தால் படிக்கிறீங்க, இங்கே காலேஜாக வர்றீங்க. வீட்டில் இருக்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்.
ஆ புரியுது சார்.
ஆஹா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இல்லைப்பா, காலேஜில் இருந்து சார் கூப்பிட்டாரு, நோட்ஸ் எல்லாம் வாங்கிக்க சொல்லு.
இங்க பாரு, நான் உன்கிட்ட முதல்ல சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்னை சொல்ல வைக்காத. அவன் கட்டின காசுல நீ போய் படிக்கணும்னா இப்பயே நீ வீட்டை விட்டு போயிடு, சரியா? யாருக்கும் பாரபட்சம்லாம் கிடையாது.
அப்பா என்னப்பா இப்படி எல்லாம் சொல்றீங்க, கஷ்டமா இருக்குப்பா எனக்கு.
எனக்கும் தானே கஷ்டமா இருக்கு. உங்க அம்மா முதல்ல எப்படிதான் அவன் என் பேச்ச கேட்காம உன் பெரியம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு ஆட்டமா ஆடுனா ஒரே தான் போய் சேர்ந்துட்டா. இப்ப அடுத்து நீ ஆரம்பிச்சிருக்கியா? உன் தம்பியை நான் கணக்குல சேர்க்கல, நான் உன்னை பாவம்னு வீட்டுக்குள்ள சேர்த்திருக்கேன். இப்ப நீயும் போறதா இருந்தா போ, எனக்கு என் புள்ள என் பொண்டாட்டி இருக்கான் போதும்.
அப்பா
சொல்லிட்டேன், மறுபடியும் என்கிட்ட அந்த மாதிரி கேட்காத.
ஹலோ சார், இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. நான் நோட்ஸும் வாங்கல, நான் படிக்கவும் இல்லை. தயவு செஞ்சு எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க.
மா, பெண் பிள்ளைகளுக்கு படிப்புன்றது ரொம்ப அவசியமா. எந்த விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காத. இப்பயும் ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன் வீக் கூட பொறுத்து டைம் எடுத்துக்கிட்டு வந்து நோட்ஸ் வாங்கிட்டு போ.
இல்லைங்க, எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு ஃபோனே பண்ணாதீங்க. நிம்மதி இல்லாம இருக்கேன்.
இரு பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க வேணா, லூச பையன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா?
என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு கோபம்?
இல்ல தங்கம், காலையில நான் சொல்லிட்டு தானே போனேன், அவன் காசு கட்டுற மாதிரி இருந்தா நீ வீட்டை விட்டு போயிடணும்னு. மறுபடியும் சார் பேசுறாரு மோர் பேசுறாருன்னு பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னங்க மறுபடியும் போறேன்னு சொல்றாளாமா?
ஆமா, அப்புறம் எனக்கு என்ன என் பேச்சுக்கு மரியாதை?
இருந்தாலும் நீங்க கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நம்ம பிள்ளைங்க ஆதரவு இல்லாம இருக்கா, நம்ம தாங்க அவளுக்கு ஆதரவா இருக்கணும்.
இல்ல தங்கம், உன்ன மாதிரி யாருமே இல்ல தெரியுமா? இன்னத்துக்கும் அவன் இன்னொருத்தியோட புள்ளதான், நீ உன் புள்ளையா நினைச்சு வளர்க்குற. ஆனா அவ அப்படியா இருக்கா?
இல்லைங்க, எனக்கெல்லாம் அன்பு மட்டும்தான் கொடுக்க தெரியும், சுயநலமா யோசிக்க தெரியாது. அதனாலேயே என்னவோ நான் அப்படி ஒரு கஷ்டத்தை பட்டேன். இந்த பிள்ளைகளை கஷ்டப்படாம வாழுதுங்க, அதனாலதான் கஷ்டத்தோட வலி என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்பா, நீங்க எனக்கு ஃபீஸ் கட்டியிருக்கீங்கல்லப்பா, அதை கூட அக்காவுக்கு வாங்கி கட்டுங்க. நான் படிக்க கூட இல்லப்பா, நான் உங்க கூட வேலைக்கு வரேன், அக்கா படிக்கட்டும், அவங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல. பாத்துக்க, இப்படி ஒரு தம்பி, இப்படிப்பட்ட அம்மா, நீங்களே இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்காம அவ இருக்கிறா. ச்சே, அப்படி என்ன ஆத்திரம்?
பையன் சொல்றாளுங்க, பையன் இருக்கட்டும், வேலைக்கு போகட்டும்.
அதெல்லாம் முடியாது. பையனை நான் பெரிய ஆளாக்கி காட்டணும். அவனா என் பேரை பெருமைப்படுத்துறதுக்குனே வந்திருக்கான். என் பையனுக்கு பாரு எப்படி அப்பட்ட வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போறேன்னு. ஐயா, நீ கவலையே படாத. எல்லாரும் என்னை விட்டு போனாலும் சரி, ஆனா நான் எனக்கு உங்க ரெண்டு பத்தி விட மாட்டேன்.
நாங்களும் தாங்க எப்பயும் உங்களை விட்டுட்டு இருக்கவே மாட்டோம், உங்களை விடவும் மாட்டோம். நீங்க கோவப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால தாங்க முடியாது. எங்களுக்கு நீங்க ரொம்ப முக்கியங்க.
ஆமாப்பா, நீங்க சந்தோஷமா இருக்கணும்ப்பா. முடிச்சிட்டேன்.
புடிச்சிட்டேன். பத்திரம் வச்சிருக்கும் போது உன்னை எப்படி தூக்க முடியும்? சரி, அப்ப நீ இந்த பக்கம் வா,
பாத்தியா, கீழே போட்டுறாத. உன் போன் அடிக்குது போலயா?
பார்த்து போயிட்டு வா. ஹலோ சார், சொல்லுங்க சார். ஆ சந்தோஷ், நான் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன். ஆ சொல்லுங்க சார். வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா? இல்லைங்க, நான் ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை கூப்பிட்டா நான் படிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் இனிமேல் எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருச்சு. நிஜமாவே அப்படித்தான் சொன்னாங்களா? ஆமாங்க, அந்த பொண்ணு அப்படித்தான் சொன்னுச்சு. உங்களுக்கு ஃபேமிலியில் எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல, பட் எதா இருந்தாலும் நீங்களே பேசிக்கோங்க, ஏன்னா எனக்கும் அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஆ okay sir. ஆ சரிங்க சார், thank you. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, வச்சிட்றேன். ஆ ஓகேங்க.
என்னையா, யார் போன்ல?
இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லை.
என்னையா சொல்லு.
இல்லைம்மா, மகாவுக்கு ஃபீஸ் கட்டணும்ல, அதான் நான் கட்டினேன். அவள் வந்து நோட்ஸும் வாங்கலையா, அதான் என்னாச்சு ஏதாச்சும் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க சாருன்னு. அதான்.
என்ன சொன்னாலாமா? வந்து வாங்கிட்டு போயிட்டாலாமா?
இல்லைம்மா, அது வாங்கிட்டு போலையா.
ஏமா அவளுக்கு என்ன கொழுப்பாமா?
இல்லைம்மா.
அவங்க அப்பன் பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறா. எவ்வளவு திமிரு பத்தியா? அவங்க அப்பன் பத்து ரூபா கூட செலவு பண்ண மாட்டான், கரைஞ்ச எடுத்த கஞ்ச பிசினாரி. அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு இவ்வளவு படிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காளா?
மா, அங்கே என்ன சூழ்நிலைன்னு தெரியலல்ல.
என்ன வெங்காய சூழ்நிலை? அங்க நீ இருக்கும்போது ஒரு வா சோறு போடாத அந்த குடும்பம், அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவ என்ன ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தா, இப்போ அதே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறா. என்ன ஒரு திமிரு அவளுக்கெல்லாம்? போய் படிக்கிறதுக்கு என்ன வலிக்குதாமா அவளுக்கு?
விடுங்கம்மா, ஏதாவது கோவத்தில் இருப்பா.
என்ன வெங்காய கோவம்? இவெல்லாம் ஒரு புள்ள. இனிமே அவளுக்கு காசை கட்டுறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு இருக்காத. ஒதுங்கி வந்தமா ஒதுங்கி வந்ததுதான். சும்மா அவ கூட எல்லாம் போய் பேசுறது வைக்கிறதுன்ட்டு எதுவும் பண்ணிட்டு இருக்காத.
அம்மா, நான் ஒன்றும் பண்ணலம்மா.
இனிமேலாம் அவ திருந்தி வருவான்ற நம்பிக்கையே எனக்கு இல்ல. அவ வந்தா வரட்டும், வராட்டி அப்படியே போகட்டும். இனிமே அவ பேச்சே இந்த வீட்டுல இருக்க வேணாம். நமக்கு நம்ம பேத்தி இருக்குல்ல, அதை நல்ல முறையில வளர்த்துட்டு போவோம். அவளுக்கு சேர்த்துக்கு பதிலா இந்த புள்ளைக்கு செஞ்சுட்டு போகலாம். நன்றி இல்லாதவ கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்களே, ஒரு எட்டு போய் படிக்கிறதுக்கு என்ன வலிக்குது அவளுக்கெல்லாம்? படிப்பு வாசனையே இல்லாதவங்களுக்கு தான் படிப்போட அருமை என்னன்னு தெரியும். இவளுகளுக்கெல்லாம் காசு கொளுத்து போயிருக்குல்ல, அதான் கண்ணை மறைச்சிருச்சு.
ஏண்டா உங்க அம்மா எப்படி இருக்கா?
மாடி இங்கேயே உட்காருவான், ஏங்க அங்கிட்டு போய்கிட்டு? ஆ சரிங்க அத்தை. சப்பா வெளிய பலூன் காரன் இருந்தாப்பா, போய் பலூன் வாங்கிட்டு வரலாமா?
ஏற்கனவே உங்க அம்மா களி ஊத்திக்கிட்டு இருக்கிறா, இதுல பலூன் வாங்கிட்டு வந்து வச்சுக்க, பலூன் வெடிக்கிற மாதிரி நம்ம ரெண்டு பத்தி வெடிக்க வச்சிருவாடா. வாய மூடிட்டு உட்காரு. டேய், டேய், எங்கிட்டும் போவாதடா.
என்னவா, அதான் சாமிக்கு நேர்ந்து விட்டாச்சுல கோழி, அப்புறம் என்னத்துக்கு அழுதுகிட்டு இருக்க? விடு. இல்ல அத்தை, நம்மளே இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வீடு கட்டணும்னு ஆசை ஆசையா இருந்தோம். அதுக்குள்ள இப்படி நேர்ந்து விட்ட கோழி காணாம போச்சு. நம்ம வீடு கட்டுறதுல எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குத்த. அம்மா, நல்லவங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். ஆனா என்ன, நடுவுல இந்த மாதிரி அது இதுன்னு ஏதாவது பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா ஏதாவது வேலைக்கு ஆகுமா? மனசே கஷ்டமா இருக்குத்த.
இனி என்ன ஆக போதும், ஒன்னும் ஆக போறதில்ல. எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்குற?
உனக்கு என்ன, நீ சொல்லிடுவ. நேத்து மட்டும் ஒழுங்கா பார்த்து கவனிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கோழி இருந்திருக்கும். யாரு என்ன பண்ணாங்களோ. அவங்களுக்கு சாமி கூலி கொடுக்குமா? நீ எதை பத்தி யோசிக்காத, சரியா?
சரி சரி, அந்த தேங்காய் ஆடு குரண்டிக்கிட்டாவது உக்காந்துருக்கேன், பசிக்குது. காலங்கத்துல வெள்ளனே கூட்டிட்டு வந்துட்டீங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சரி சரி, எடு எடு, பசிக்குது.
பலூன் சூப்பர் சூப்பரா இருக்கே. அண்ணே
பாப்பா பலூன் வேணுமா?
வேணும், கிடைக்குமா?
எடுத்துக்கோ.
அப்படியே எடுத்துக்கவா?
அப்படியே கூட எடுத்துக்க, யார் வேண்டானா.
யார் பத்த பிள்ளையோ நம்ம ஆசையெல்லாம் நிறைவேத்துறாங்க, மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். சரிண்ணே, போயிட்டு வரேன்.
அவனா வந்தான் எடுத்துக்கவான்னு கேட்டான், மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு காசு கொடுக்காம போறான். ஐயா இல்லடா,
என்னண்ணே, உங்களுக்கு எதுவும் பலூன் வேணுமா?
உங்களுக்கு ஏதோ பலூன் வேணுமா? எங்கடா காசு கொடுக்காம நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு போற?
என்னண்ணே, நீங்க தானே எடுத்துட்டு போனீங்க, அத்தைக்கு எடுத்துட்டு போனேன்.
இவாரு என்னை கடுப்பேத்தாத, காலையில இருந்து வியாபாரம் ஆகணும்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பழம் நல்லா குடுறா.
இங்க பாருங்கண்ணே, நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியாது.
இங்க பாரு, நானும் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதையா காசை கொடுத்துட்டு எடுத்துட்டு போ, இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான்.
ஏனே, எங்க அப்பா யாரு தெரியுமா? எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா?
உங்க அப்பன் யாரா வேணாலும் இருக்கட்டும், எவனா வேணாலும் இருக்கட்டும், முதல்ல பலூனை குடுறா. கஷ்டப்பட்டு காசை போட்டு வாங்கி வச்சிருக்கோம், வந்தோடனே தூக்கிட்டு போறான் பாரு.
இங்க பாருங்கண்ணே, எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, இங்க கடை போட முடியாது தெரியுமா?
என்னடா பண்ணுவது? அப்படியா, வர சொல்லு, கடை எப்படி போடுறதுன்னு காட்டுறேன்.
அப்பா, அப்பா,
காக்கா மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்து விட்டான் கொஞ்ச நேரத்துல.
நல்லா இளங்காயா இருக்குது, நல்லா டேஸ்ட். ஏன் அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? சாப்பிடுங்க. நம்ம வீட்லயும் தான் தேங்காய் வாங்குறீங்க, ஏதோ முத்தலும் தொத்தலுமா. இங்க பாரு, கோயில் தேங்காய் செம்ம ருசி.
எப்பா, எப்பா,
என்னடா குசுப்பாண்டி எங்கிட்ட போட்டுக்கிட்டு தள்ளிட்டியா? ஏன் அப்படி அலறிக்கிட்டு வர?
எப்பா, என் மேல ஒருத்தன் கைய வச்சுட்டாப்பா, நீ வாப்பா.
நானா உன் மேல காலே வைக்கிறேன்னு நினைக்கிறேன், ஆனா முடிய மாட்டேங்குது. கையை தானே வச்சாங்க, போட்டுக்கிட்டு போ.
எப்பா, நீ வரலன்னு வச்சுக்க, அப்புறம் உன்னை டம்மி பீஸ் ஆக்கிடுவாங்கப்பா.
ஏற்கனவே உங்க ஆத்தனே அப்படி தானே வச்சிருக்க.
எப்பா, வாப்பா.
ஐயே, நம்மளும் நிம்மதி ஒரு தேங்காய் திங்க விடுறாங்களா? இரு வாரேன். இங்க பாரு அத்தான் நீலவினி, தேங்காயை வச்சுக்கிட்டு போறேன். பசிக்குதுன்னு சொல்லி தேங்காய் எடுத்து தின்னுப்படாது, சரியா?
போடா அல்பம்.
ஏன்னா உன்னையெல்லாம் நம்ப முடியாது, பார்த்து பத்திரமா இருக்கணும். தேங்காயில எச்சு துப்பி தான் வச்சுட்டு போயிருக்கேன். எடுத்துக்கிட்டு தின்னா அப்புறம் ஃபுட் பாய்சன் தான்.
சீ, போ அங்கிட்டு.
எவன்டா அவன்?
வாப்பா
காட்டுறேன். ஏதாவது கொஞ்சம் அக்கறை இருக்கா? ம்? பொண்டாட்டி வருத்தத்துல இருக்காளே. ம், இதுங்களெல்லாம் எங்கிட்ட போய் சேர்க்கறதுனே தெரியலப்பா.
எவன்டா அவன்?
எப்பா அங்க நிக்கிறான்ல அவன் தான்பா. எங்க அப்பா வந்துட்டாரு.
இவன் தான் அவங்க அப்பனா?
எங்க அப்பா யாரு, எவ்வளவு பெரிய டானுன்னு தெரியுமா? ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட். ஒரு அடி வாங்கி பாக்குறியா?
ம்ஹும்.
பரவாயில்ல, பையன் நம்மள நல்லா தான் பில்டப் பண்றான். பரவாயில்ல, இவனும் என்ன வத்தலும் தொத்தலமா தான் இருக்கான். கையை களை முறிச்சு விட்டுருவான். அப்புறம் நம்மள பெரிய டானுன்னு இவனே ஊர் முழுக்க தண்டோர அடிச்சிருவான். என்ன மிஸ்டர், என் பையன்கிட்ட சண்டை போட்டியாம்ல?
யோ, பையனுக்கு ஒழுங்கா எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்க மாட்டியா? அவன் பாட்டுக்கு வந்தா பலூனை தூக்கிட்டு போறான்.
என்னடா பலூனை தூக்கிட்டு போனியா?
எப்பா அதெல்லாம் ஒண்ணு கிடையாதுப்பா. அவர் தான் எடுத்துட்டு போக சொன்னா நான் எடுத்துட்டு போனேன். அவரு பொய் சொல்றாருப்பா, பொய் சொல்றாரு.
நீங்க பொய் சொல்றீங்களாமே, நீங்க பொய் சொல்றீங்களாமே.
இங்க பாரு, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத. நானே காலையில இருந்து வியாபாரம் ஆகலன்னு இருக்கேன். ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க, இல்லைன்னா உத வாங்கிட்டு தான் ஓடுவீங்க.
ஏ எங்க அப்பா எவ்வளவு பெரிய டான்னு தெரியுமா? உதச்சு பாரு பாப்போம்.
ஆத்தி, இந்த குசுப்பாண்டியோட பேச்ச கேட்டு வந்து சிக்கிட்டோமா? ம் ம் மெயின்டைன் பண்ணுவோம். இவனா வத்தலும் தொத்தலுமா தானே இருக்கான். சின்ன பிள்ளைகிட்ட தான் உன் வீரத்தை கட்டுவியா? என்கிட்ட காட்டுறா பாப்போம். ஐயோ
ஆத்தி, அப்பா அடிக்கணும்னு பார்த்தா அடி வாங்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். இது நிஜமாலுமே டம்மி பீஸ் தான் போல இருக்கு. இங்க நின்னோம்னா நமக்கும் உலகம். எஸ்கேப் ஆயிடா அரவிந்த்.
எட்டுக்கிட்டு மிதிச்சேன் சோழி முடிஞ்சிரும். ஒழுங்கா ஓடி போடா.
அண்ணே கோவப்படாதீங்கடே, நான் தான் போயிடுறேன்.
இந்த பக்கம் வந்தேன் மிதிச்சு போடுவேன், போடா.
ஐயோ டாடு மாதிரி வந்து என்னை எப்படி தண்டனுக்கா வாக்கிட்டாங்களே குசுபாண்டி.